வணக்கம் பிக்சர்ஸ் மக்களே, எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொடைக்கானல். கொடைக்கானல் சீரிஸ் வீடியோவில் இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. நம்ம வந்து பெப்பர் ஃபால்ஸுக்கு வந்து போக போகிறோம். காலைல ஏழு மணிக்கு வந்து கிளம்பியாச்சு. இது வந்து ஒரு முக்கியமான ஸ்பாட்டு. இங்கே வந்து உங்களை கூட்டிகிட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு இங்கேருந்து பெப்பர் ஃபால்ஸுக்கு வந்து கூட்டு போவாங்க. பெப்பர் ஃபால்ஸுக்கு போகிறதே ஒரு அட்வென்ச்சரஸ் ட்ரிப்பாக தான் வந்து இருக்குமா. எப்படின்னா ஆற்றுலேயே நம்ம வந்து நம்ம எடுத்து வந்து இந்த தார் வெஹிக்கிளாக ஓட்டிட்டு போக போகிறோம். இந்த வெஹிக்கில் தான் நம்ம வந்து வந்தோம். இது வந்து four cross four off road. This video is sponsored by Thalir Nest. நம்ம கொடைக்கானலுக்கு நீங்கள் விசிட் பண்ணீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஹோம்லி ஸ்டே வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். ஸோ புக்கிங் டீட்டெயில்ஸ்லாம் வந்து கீழே தரேன். ஸோ அண்ணன் தான் வந்து மணி, அவங்க தான் வந்து ஆஃப் ரோடு கிங்கு. இவங்க வந்து நம்ம தான் வந்து ட்ரெக்கிங் வந்து கூட்டிட்டு போகிறாங்க. இப்போ அந்த ஆஃப் ரோடு ட்ரிப் வந்து இவங்க தான் கூட்டிட்டு போகிறாங்க. ஸோ இந்த வண்டியில தான் நம்ம வந்து போக போகிறோம். இதேமாரி நிறைய பேர் வராங்க. ஆஃப் ரோடு போகிறதுக்குலாம் நிறைய பேர் வராங்க. நம்ம வந்து பெப்பர் ஃபால்ஸ் போயிட்டு மஞ்சுமல் பாய்ஸில் ஒரு இடத்துல வந்து கட்டமாக இருக்கும். அந்த கட்டமாக இடத்த வந்து மெஹந்தி பாறை அப்படின்னு சொல்லுவாங்க, மெஹந்தி ராக் அப்படின்னு. அந்த ராக்கும் வந்து இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து பார்க்கலாம். நம்ம வந்து அங்கேயும் போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த இடத்தெல்லாம் வந்து முடிச்சுட்டு அடுத்து வந்து போவோம். நான் அந்த வர வழியே வந்து போட்டிருக்கேன். எவ்வளோ அழகாக சூப்பராக வந்து இருக்குன்னு பாருங்க. நான் இங்கே வந்து மேகியும் பிரெட் ஆம்லெட்டும் சொல்லியிருக்கேன். அதை சாப்பிட்டுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்புவோம். ட்ரோன் விடுறதையும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ட்ரோன் வியூ எல்லாமே நீங்கள் வந்து பார்ப்பீங்க. இங்கே வந்து நான் ஒரு பாறையில் படுத்து இங்கேருந்து ட்ரோன் விட்டுருப்பேன். ஸோ அது வந்து அல்டிமேட்டான ஒரு வியூவாக இருக்கும். அது வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கேம்ப் சைட் இந்த இடத்துக்கு பேர். இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வியூவாக வந்து மலை ஹில்ஸ் எல்லாமே தெரியும். போய் பார்ப்போம். ஜஸ்ட்டு இங்கே வந்து பாருங்க இந்த வியூ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. செமையாக இருக்கும். இதில் இந்த மாதிரி ஊஞ்சல் ஒன்று போட்டிருக்காங்க பாருங்க, வந்து ஆடுவோம் அதில். அதுமாரி இங்கே வந்து ஒரு டீ ஷாப் இருக்குது. நீங்கள் வந்து இந்த வியூவை என்ஜாய் பண்ணிட்டு இங்கே வந்து டீ நின்று குடிக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏ அப்பா, சூப்பர் ஸ்பாட்டு. அதுதானே எக்ஸாக்டாக வியூ பண்ணுற இடம். அங்கே போகலாமா? அங்கே வந்து ஒரு ஃபால்ஸ் தெரியுது. நான் அதை ஜூம் பண்ணி உங்களுக்கு போடுறேன். இது வந்து கேம்ப் ஃபயர் ஏரியா போல் இருக்கு. இங்கே இதுமாரி இங்கே வந்து மிரர் மாரி ஒன்று செட் பண்ணியிருக்காங்க. இதில் பாறையில் ஏறி நம்ம போயிட்டு அந்த இடத்த வந்து இது பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க இந்த இடத்த. போடி போய்
பழம்புத்தூர் வாட்டர், அது வந்து Pazhamputhur water water falls ஆப்போசிட்டில் வந்து பழனி கோயில் தெரியும்.
Pazhamputhur water falls. Okay okay.
அந்த ஃபஸ்ட்டு ஒரு எம் ஷேப்பில் ஒரு மலை இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம், இந்தண்ட
இங்கே வரல ஃபஸ்ட்டு ஒரு டேம் இருக்கும். அதுக்கப்புறம் எம் ஷேப்பில் ஒரு மலை தெரியுதா?
ஆ
அதுக்கடுத்து ரெண்டு மலை தெரியுது பாருங்கள் லைட்டாக. ஒன்று பழனி முருகன் கோயில், ஒன்று இடும்பன் கோயில்.
இடும்பன் கோயில்.
இடும்பன் கோயில் இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ஒன் ஒன்றரை மணி நேரத்தில் பழனி ட்ரெக்கிங் போயிடலாம். நம்ம ட்ரெக்கிங்கில் போயிடலாம், டேமுக்கு போயிடலாம்.
ட்ரெக்கிங்கில் போயிடலாம். ஆ
இந்த கீழே இருக்கிறது வந்து Mehndi rock and Manjummel boys movie spot. அந்த ஒரு மரம் இருக்கும், கொஞ்சம் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ சரி சரி.
இந்த மட்டமாக தெரியுது பாருங்களேன். இங்கே இங்கிட்டு வாங்கலானே.
கட்டமாக ஒன்று. ஆ அந்த கட்டமாக ஒரு இடம்.
ம் இந்த இடம். அது கீழே இருக்கிறது வந்து வில்லேஜ் அலத்துறைன்னு சொல்லி.
ஓகே. ஆ
அதுக்கு மேலே இருக்கிறது வந்து பெருங்காடு. இந்த ஆதிவாசிகள் ட்ரைபிள்ஸ்ன்னுவோம்ல, அவங்க குடியிருக்கிற இடம் அது.
பெருங்காடு. ஓ, இன்னும் இருக்காங்க அவங்களா அங்கே?
இருக்காங்க இருக்காங்க நம்மளுமே நல்லா வந்துட்டாங்க அவங்களும். பழம்புத்தூர் வாட்டர் ஃபால்ஸ் அது வாட்டர் ஃபால்ஸ்.
பழம்புத்தூர் வாட்டர் ஃபால்ஸு.
நம்ம ஆனால் பழம்புத்தூர் இங்கேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்னு.
ஆ இங்கேருந்து அது எத்தனை கிலோமீட்டர்னு இருக்கும்?
ஆனால் நம்ம இங்கேருந்து போகும்போதுன்னா ஒரு அலத்துறை வரைக்கும் வண்டி போயிடும்.
நாற்பத்தஞ்சு
அதுக்கப்புறம் ட்ரெக்கிங்கில் போய்க்கலாம், நடந்து போய்க்கலாம்.
கிலோமீட்டர்.
நம்ம அந்த ரைடன் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்ல, இந்த கீழே இருக்குது பாருங்கள், அந்த யூ ஷேப்பில் ஒரு ரிவர் இருக்குல்ல, அங்கே தான் நம்ம ரைடன் வாட்டர் ஃபால்ஸு.
ஆ ஆ ஆமாம்.
ரொம்ப நல்லா இப்போ நம்ம போகிறோண்ணே.
இப்போ நம்ம அங்கே போகிறோமா? இப்போ இது பார்த்துட்டு போகலாமா? இந்த ஸ்பாட்டு பார்த்துட்டு போகலாம்.
ஆ பார்த்துட்டு போகலாங்கண்ணே, பார்த்துட்டு போகலாம்.
இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மலையும் தெரியுது. செரா கேஃபி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு ஸ்பாட் இருக்குது. பிரெட் ஆம்லெட்டும் மேகியும் வந்து சாப்பிட போகிறோம். குடில் மாரிலாம் செட் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். எல்லாம் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி.
குடில், டயரில் வந்து கிளாஸ் போட்டு ஒரு கேம்ப் ஃபயரு. அந்த பையன் ஊஞ்சல் ஆடுறான் பாருங்க. ஊஞ்சல் ஆடுறது தான் சூப்பராக இருக்கும் அந்த வியூ. இந்த வியூக்காகவே இங்கே வரணுங்க. உண்மையிலேயே வந்து அல்டிமேட்டாக இருக்குது இந்த இடம். பலகையெல்லாம் போட்டு அதில் லைட்டிங்லாம் போட்டு இன்னும் ஈவினிங் டயத்தில் வந்தீங்க, அதாவது மாலையும் இரவும் சந்திக்கிற அந்த நேரத்தில் வந்து வரணும். வந்தீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். இங்கேருந்து பார்க்கும்போது என்டையர் மலை ஹில்ஸ் எல்லாமே வந்து தெரியுது. இன்னும் சூப்பரான ஸ்பாட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற அந்த மஞ்சுமால் பாய்ஸ் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து போய் பார்ப்போம்.
டீயையும் சுட சுட குடிக்கிற, எப்படி கிடைச்சது?
டீ வந்து இந்த மண் பாத்திரத்தில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது டீ பிரேக்கு. டீ பிரேக் முடிச்சுட்டு ட்ரோன் ரெடி பண்ணிட்டேன். ட்ரோன் ஷாட் விடுவோம். ஓகே, சாப்பிட்டுட்டோம். நம்ம வந்து கிளம்பியாச்சு. அடுத்து பெப்பர் ஃபால்ஸ் தானே? ஆ, ஏறிங்க போவோம். கேமராமேன் அண்ணனும் ஏறணும். வாங்கண்ணே, அப்படியே விடுங்க, அப்படியே விடுங்க. ஏறிங்க. நான் இறங்கி வா. அப்படியே ஏறிட்டீங்களா? வாங்க.
பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
எப்பா செமையான ஒரு ஆஃப் ரோடுங்க, வேறு லெவலு. நான் கிளிப்பிங்லாம் போடுறேன் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. த்ரீ சிக்ஸ்டிலையும் எடுத்திருக்கோம். அதேமாரி ஓட்டுறது வேறு லெவலில் ஓட்டுறாங்க. ஃபால்ஸுக்கு வந்து இறங்கி போக போகிறோம். ஆஃப் ரோட் ட்ரிப்பு வேறு லெவல் ட்ரிப்புங்க, அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுவும் அந்த ஜீப் அண்ணன் வேறு லெவலாக ஓட்டுறாங்க. மணி அண்ணன் அழைச்சிட்டு வந்தது அப்படியே இப்படி இப்படி ஆடுது. நான் எல்லாத்தையும் த்ரீ சிக்ஸ்டியில் எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு ஓவர்லே கிளிப்பாக போடுறேன் பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஃபால்ஸ் ஏரியாவுக்கு இதுக்குள்ளே தான் வந்து இறங்கி போகணும். இது வந்து பெப்பர் ஃபால்ஸாக சூப்பராக இருக்கும் அப்படின்னாங்க. நான் காலையில் நாலரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நான் குளிச்சுட்டேன். நம்ம வந்து குளிக்கலாம் போகிறதில்ல, ஜஸ்ட்டு போயிட்டு ஃபால்ஸ் வியூவை பார்க்க போகிறோம். இவங்க இங்கெல்லாம் அழைச்சிட்டு வருவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறதுக்காக தான் இங்கே வரோம். ஜஸ்ட்டு ஃபால்ஸை பார்க்க போகிறோம். இங்கே ஒரு ஸ்பாட் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறோம். வேறு லெவலாக இருக்குது இந்த வியூ, சூப்பரில். இங்கேருந்து பார்த்தா அந்த மலை, இந்த உச்சி, இது எல்லாமே வந்து தெரியுது. அண்ணன் ஒரு இடத்துல போய் கார்னரில் உட்காந்துருக்காங்க. அந்த இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அப்படியே பாறை மேலே அப்படியே போகுது. நம்ம இன்னும் கீழே இறங்கி போகணும், உள்ள வந்து போகணும். இங்கே வந்து ஒரு குட்டியாக ஸ்நாக்ஸ் கடை வந்து வரும்போது ஏதாவது பிக்ஸ் பிஸ்கட் வாங்கிட்டு போவோம். இங்கேருந்து பாருங்க அந்த ஃபால்ஸு, அங்கேருந்து அங்கே பாருங்க அந்த ஃபால்ஸை பாருங்க எப்படி ஒரு நீரோட மாரி வருது அப்படின்னு. இந்த பாறையில் அண்ணன் உட்காந்துருக்காங்க பாருங்களேன். இந்த இடம் சூப்பராக இருக்குது. சின்ன குட்டி இடம் மாதிரி நல்லா இருக்கும்ல இந்த ஸ்பாட்டு. ஃபோட்டோ கிட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். ஆ, இது இந்த இடத்துல அந்த ஃபால்ஸ் நம்ம அங்கே மேலேருந்து பார்த்தது தானே, இந்த இடத்துல தெரியுது. ஆ, நம்ம எந்த இடத்துக்கு போகணும்? கரெக்டாக அந்த சொன்னிக்கிட்ட போகணுமா? ஓகே ஓகே, நம்ம வந்து கீழே போக போகிறோம். இன்னும் கொஞ்சோண்டு கீழே போகணும்னு நினைக்கிறேன். ஆ ஆ கொஞ்சம் சறுக்கிற மாதிரி இருக்குது, பார்த்து வரணும். கிராஸில் காலை வச்சு இறங்குனா சறுக்காது. ஆ, இங்கே வந்து ஒரு கம்பி இருக்குண்ணே, பார்த்து. அதுமாரி இந்த இடம் சறுக்குது, அதையும் பார்த்து வாங்க. ஆ, அந்த இடம் சறுக்குது, பார்த்து வாங்க. எப்பா ஜெம்மு ஜெம் ஸ்பாட். நிறைய இடங்கள்ல நிறைய தோட்டம் இருக்குங்க. பேரிக்காய் தோட்டம் இருக்குது, திராட்சை தோட்டம் இருக்குது, இதுமாரி பீன்ஸ் தோட்டம் இருக்குது. நிறைய இந்த மாதிரி அக்ரிகல்ச்சரும் பண்ணுறாங்க. சூப்பரில். ஓகே, நான் கீழே வந்து ஃபால்ஸுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், வந்துட்டோம் வந்துட்டோம், ஃபால்ஸுக்கு வந்துட்டோம். ப்ரோ வேற லெவலாக இருக்குது ப்ரோ.